தான் களவாய் போன யோசேப்புன்னு அறியாம யோசேப்பு செத்துட்டான்னு நினைச்சு தன்னுடைய இருதயத்துல துக்கமா இருக்கிறது யார் அப்படின்னா யாக்கோபு. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி இவன் ரொம்ப மறக்க முடியல, தன்னுடைய பிள்ளையே நினைச்சிட்டு இருக்கான், இவனுக்கு திரும்பி வேற எந்த பிள்ளையை நினைக்க முடியல, அதனால அவன் நேசித்த மனைவி பலவீனமா இருந்ததுக்கு அப்புறம் கூட இந்த யாக்கோபு என்கிற ஒரு நபருக்காக தான் கர்த்தர் அடுத்து எந்த குழந்தையை கொடுக்குறாரு அப்படின்னா பென்யமீன். ஆனா பென்யமீன் பிறக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, பென்யமீன் உயிரோட இருக்கிறாங்க. பென்யமீனை பெத்தெடுத்த உடனே யார் இறந்துட்டா சொல்லுங்களேன்? அந்த குழந்தையின், அந்த பெண்ணினுடைய சரீரம் ஒரு குழந்தையை சுமக்கக்கூடிய தகுதி இல்லை, பலன் இல்லை. ஆனா இந்த யாக்கோபு என்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் ஆறுதல் படுத்துறதற்காக, சரி நீ இந்த பிள்ளைய நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்டுட்டு இருப்ப, இன்னொரு பிள்ளைய உனக்கு தர்றேன்னு தான் ஆண்டவர் பென்யமீனை கொடுத்தார். ஆனா பென்யமீனை நேசிச்சாரு யாக்கோபு, தன்னுடைய பிள்ளைய போல அவர் பத்திரமா வச்சிருந்தாரு. தன்னுடைய மகன்கள் வந்து எகிப்துல ஆகாரம் உண்டு, பென்யமீனை கூப்பிட்டுட்டு போகாம ஆகாரம் தரமாட்டேன்னு சொல்லும் போது, இல்ல இந்த பிள்ளையும் நான் பறி கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டாலும், யாருடைய இடத்தை பென்யமீன் ஃபில் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா யோசேப்புனுடைய இடத்தை. ஆனா ஆண்டவர் அந்த இடத்தை ஃபில் பண்றதற்கு தான் யாரை கொடுத்தாரு? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க வருத்தத்தை மறக்கிறதற்கு, உங்க அவமானத்தை மறக்கிறதற்கு, உங்க தோல்விகளை மறக்கிறதற்கு, உங்களுடைய ஏமாற்றத்தை மறக்கிறதற்கு ஆண்டவர் ஏதோ ஒன்ன உங்களுக்கு செய்வார். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வச்சு அதை மறக்கணும். ஆமே. ஆனா நமக்கு நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு வீட்டை இழந்திருப்பாங்க. அந்த வீடு 5 லட்சம் ரூபாய் மதிப்புன்னு வச்சுக்கோங்களேன். 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டை இழந்து அது ஒருத்தர் ஏமாத்தி நஷ்டப்பட்டாச்சு. இப்ப ஆண்டவர் வந்து என் பிள்ளை இவ்வளவு மறக்க முடியாம வருத்தப்படுது அப்படின்னு கர்த்தர் 15 லட்சம் ரூபாய் வீட்டை கொடுத்தாச்சு. ஆனா 15 லட்சம் ரூபாய் வீட்டை கொடுத்ததற்கு பிற்பாடு, ஏன் ஆண்டவர் 5 லட்சம் ரூபாய் வீடு தான் போச்சு, நமக்கு 15 லட்சத்துக்கு கர்த்தர் தந்திருக்கிறாரே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு திருப்தி ஆகாம நிறைய பேர் மனசுல என்ன நினைப்பாங்க, என்னாலும் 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 அது இருந்திருந்தா, அது இருந்திருந்தா அந்த பிள்ளைய ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கறதுக்கு யூஸ் ஆயிருக்கும்ல, அது இருந்திருந்தா அதை வித்த இது பண்ணிருக்கலாம்ல, என்னாலும் அவன் இப்படி பண்ணிட்டானே, என்னாலும் அது இப்படி போச்சே. ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வருத்தங்களை நீங்கள் மறக்கிறதற்கு ஆண்டவர் கண்டிப்பாக என்ன பண்ணுகிறவர் அப்படின்னா, ஏதோ ஒன்றை உங்களுக்காக கர்த்தர் செய்யும் போது நீங்க உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, எஸ் லார்ட், நான் முன்னான அங்க பின்னாடி நடந்ததை மறந்து, பின்னாடி நடந்ததை மறந்து முன்னானவைகளை. இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தரிடத்துல பேசுறாங்க. பல வருடங்களாய் உங்களுடைய இருதயத்திலே மறக்க முடியாத ஒரு அவமானம் இருக்கலாம். என்னால் இருந்து வெளியே வரவே முடியாது. இத்தனை வருடமாய் அந்த அவமானம், அந்த நிந்தை உங்களை தொடர்ந்துட்டே இருக்கலாம். எனக்கு எங்க போனாலும் அது ஞாபகம் வருது பாஸ்டர், எனக்கு தூங்குனா ஞாபகம் வருது, எனக்கு வேலை செய்தா ஞாபகம் வருது, என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, என்னுடைய பிள்ளைகளை இப்படி பண்ணிட்டாங்களே, எனக்கு இப்படி இருந்த காரியத்துல திடீர்னு இப்படி நடக்கும்னு நினைக்கல, என்னால மறக்கவே முடியல. அது யாரோ ஒருத்தருடைய மரணமாய் கூட இருக்கலாம், மறக்க முடியல. அவர் மட்டும் இருந்திருந்தா, அந்த பையன் மட்டும் இருந்திருந்தா, அந்த காரியம் மட்டும் எனக்கு இருந்திருந்தா, என்னால மறக்கவே முடியல, மறக்கவே முடியல. ஆனா கர்த்தர் ஒன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சில காரியத்தை ஆண்டவர் உங்களை விட்டு எடுத்தாரானால் அதை மறக்கிறதுக்கு ஆண்டவர் கண்டிப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஏதோ ஒன்றை உங்களுக்கு செய்வார், ஏதோ ஒன்றை உங்களுக்கு செய்வார். ஆனா நீங்க அதையே பிடிச்சிட்டு, இல்ல நான் மறக்க மாட்டேன், இல்ல நான் மறக்க மாட்டேன், எது இருந்தாலும் அதுதான் எனக்கு வேணும், எது இருந்தாலும் அதை நான் விட்டுட்டேன், இல்ல இந்த தெருவில் என் வீடு இருக்க வேண்டியது, இந்த இடத்துல தான் நான் குடியிருக்க வேண்டியது, இந்த ஜனங்களுக்கு தான் நான் ஆசீர்வாதமா இருக்க வேண்டியது, அதை மிஸ் பண்ணிட்டேன், அதை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி மறக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும் போது அதை நழுவ விட்டீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாய் அமைக்கவே முடியாது. இன்னைக்கு ஒரு ஜெபம் பண்ணணும். என்ன ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில சிலதை மறக்கிறதற்காக நீங்க சூழ்நிலையை கொண்டு வரும்போது நான் அதையே பிடிச்சிட்டு இருக்காம நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வேதத்துல வாசிங்க, அந்த ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தினுடைய 51வது வசனத்தை வாசிங்களேன். 41வது அதிகாரத்தினுடைய 51வது வசனத்தை வாசிக்கும் போது, என் யோசேப்பு என் வருத்தம் யாவையும், எல்லாரும் சேர்ந்து சத்தமா வாசிங்க, யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் எனக்கு பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். எப்படி பெயரிட்டானாமா? என்ன சொல்லி பெயரிட்டானாமா? என் தகப்பன் குடும்பம் அனைத்தையும், என் வருத்தம் யாவையும், என் தகப்பன் குடும்பம் அனைத்தையும். ஒரு பிள்ளை பிறக்கிற வரைக்கும் அவனுக்கு அது தெரியல. ஒரு பிள்ளை பிறக்கிற வரைக்கும் தன்னுடைய தகப்பனாருடைய குடும்பத்தை இழந்த அந்த வருத்தம் இருந்துச்சு. அரண்மனையில ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கூட தன்னுடைய தகப்பனாருடைய அன்பை மறக்க முடியல. ஆனா இப்போ தனக்கு மூத்த பிள்ளைன்னு ஒண்ணு பிறந்த உடனே இந்த யோசேப்புக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வருது அப்படின்னு சொன்னா, இதுக்கு மேலையும் என்னுடைய தகப்பனுடைய வீட்டையும் என்னுடைய தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் நினைச்சிட்டு இருந்தேன்னா இது நான் நல்லதில்லை, இது எனக்கு ஆசீர்வாதம் இல்லை. எத்தனை நாள் கணவனார் சகிக்க முடியும்? எத்தனை நாள் மனைவி சகிக்க முடியும்?
எல்லாமே ஒரு லிமிட்டு, எல்லாமே ஒரு லிமிட்டு. இன்னொருத்தரை ஞாபகம் வைக்கிறதுல ஒரு லிமிட் இருக்குது, இன்னொருத்தர் மேல ஞாபகமா இருக்கிறதுல ஒரு வரைமுறை நமக்கு தேவை. குடும்பங்களில் வந்து சில நேரங்களில் வந்து பிரச்சனைகள் அதிகமாகிறது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் அதை நினைக்கிறேன், நான் அதை நினைக்கிறேன், நான் அவரை நினைக்கிறேன், நான் இவரை நினைக்கிறேன். ஒரு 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 திருமணத்துல ஒரு கணவனார் இறந்து போறார், அந்த பிள்ளையை இன்னொருத்தருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ என்னதான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட், முதல் கணவனார் இல்லைன்னா அந்த முதல் மனைவி வந்து ரொம்ப பாசமா இருந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க துஷ்டனா இருந்து அடுத்த அமைகிறது வந்து ரொம்ப நல்லா அமைஞ்சிருச்சு, ரெண்டாவது அமைகிறது வந்து ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னா கூட ஏத்துக்குவாங்க. ஆனா அதே நேரத்துல முதல்ல அமைகிற அந்த கணவனோ அந்த மனைவியோ ரொம்ப நல்லா அமைஞ்சு அவ்வளவு அந்யோன்யமாய் அவ்வளவு சந்தோஷமாய் வாழ்ந்து திடீர்னு அவர்கள் எடுக்கப்பட்டதுக்கு பிற்பாடு இன்னொரு வாழ்க்கை வேணும்னு அம்மா அப்பா நினைச்சு ஒரு திருமணம் பண்ணி கொடுத்த ஒரு நபரோ ஒரு மகளோ மகனோ அப்படி வரும்போது, இல்ல எனக்கு என்னதான் இருந்தாலும் அவளை மாதிரி வராது, அவனை மாதிரி வராது அப்படின்னு சொன்னா ஒரு டைம் ஒத்துக்கலாம், ரெண்டு டைம் ஒத்துக்கலாம். ஆனா வாழ்க்கை முழுக்க என்ன பண்ணிட முடியாது அப்படின்னு சொன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளை யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் பேசுறாரு, நீங்க எதை இழந்தீர்களோ, எதை இழந்தீர்களோ அதை குறித்த ஞாபகம் உங்களுக்கு பல வருடமாய் சுற்றி கொண்டே இருக்கலாம். ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, அதை மறக்கிறதுக்கு ஆண்டவர் இன்னொன்னு உங்களுக்கு தந்திருக்கிறாரு. அதை மறக்கிறதுக்கு இன்னொன்னு கர்த்தர் தந்திருக்கிறத நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அதன் மேல உங்களுடைய சிந்தையை செலுத்தி, ஆண்டவரே அது தராட்டி என்ன, இதை நீங்க எனக்கு தந்திருக்கிறீங்களே, இதுக்கு ஸ்தோத்திரம்னு நீங்க என்னைக்கு திருப்தி ஆகிறீர்களோ அன்னைக்கு தான் இந்த உலக வாழ்க்கையை வெற்றியா வாழ முடியுமே தவிர, நீங்க அதை ஏத்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களால திருப்தியாய் வாழ முடியாது. ஆமென். நான் வந்து மோகன் சிலாசரஸ் அப்பா அவங்கள குறித்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்திற்காக அவர்கள் நிறைய ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு அந்த அந்த காரியத்தை ஆண்டவர் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டானது. அப்ப ஆண்டவர் அவங்கள்ட்ட டைரக்டா ஆண்டவர் நிறைய நேருக்கு நேர் நிறைய வசனத்தின் மூலமாய் பேசுகிறார். அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு என்னுடைய மனைவியினிடத்திலே எனக்கு ஒரு குழந்தை இல்லாவிட்டாலும் எனக்கு என்ன தந்திருக்கிறாருன்னா, இந்த தேசம் முழுக்க ஆண்டவர் லட்சக்கணக்கான குழந்தைகளை தந்திருக்கிறார். நான் ஒரு குழந்தையை வளர்த்துறதுக்கு அழைக்கப்பட்டவன் அல்ல, நான் லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு ஆசீர்வாதமா இருப்பதற்கு ஆண்டவர் என்ன அழைச்சிருக்கிறார்னு சொல்லி கர்த்தர் கொடுத்த அந்த மகிமையான அந்த ஊழியத்தை அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை கான்சன்ட்ரேட் பண்ணி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் அவர்களை ஆசீர்வாதமாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார். சிஸ்டர், நீங்க மறக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு கர்த்தர் செய்வார். பிரதர், நீங்க மறக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு செய்வார். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே அவனுடைய துக்கம் மறக்கிறது மாதிரி கர்த்தர் ஒரு குடும்பத்தை கொடுப்பாரானால், ஒரு பிள்ளையை கொடுப்பாரானால், நான் நம்புகிறேன் உங்க மனசுல அழிக்கவே முடியாது, மாற்றவே முடியாது, இந்த வருத்தத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போட முடியாதுன்னு நீங்க எந்த வருத்தத்தை நினைச்சு கவலைப்படுகிறீர்களோ கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அந்த வருத்தத்தை மறக்கிறது மாதிரி ஒரு அற்புதத்தை நான் உனக்கு செய்வேன், உனக்கு ஒரு ஆதரவை நான் உனக்கு கட்டளை இடுவேன், ஒரு வழியை உனக்காக நான் திறப்பேன். நம்ம உங்க கரங்களை தட்டி, கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இந்த ஆண்டு முடிகிறதற்குள்ளே அந்த அற்புதம் நிச்சயமாய் நடக்கும். உன் வருத்தங்கள் யாவையும் கர்த்தர் மறக்கிறது போல ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆனா நமக்கு என்ன இருதயத்தை கர்த்தர் தரணும்னா, ஆண்டவரே நீங்க எனக்காக உண்டு பண்ணுகிற அந்த வாய்ப்புகளை நான் பயன்படுத்தி என்ன பண்ணணும்னா அதை மறக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எனக்கு தாரும். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. அந்த பென்யமீன் இந்த ஆண்டு உங்களுக்கு வெளிப்படுவாராக. அந்த பென்யமீனை, அந்த சகோதரருடைய சரீரம் அதற்கு தகுதியே இல்லாம இருக்கிறது என் ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் யாக்கோபு என்கிற ஒரு மனுஷனுக்காக அதை செஞ்சார்ல, உங்களுக்காகவும் கர்த்தர் செய்வதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரே, யாராவது ஒண்ணு பாருங்களேன், நீங்க ஒரு நல்ல காரியத்தை பேசும்போது ஒருத்தர் திடீர்னு வந்து உங்க மனசை உடைக்கிறது மாதிரி, என்ன பெருசா நீ பண்ணிட்டேன்னு ஒன்றும் பெருமைப்படாத, நீ பண்றதுல இவ்வளோ பெரிய 1000 பேர் அதுல ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார் தெரியுமா, நல்லாவே இல்லை, கேவலமா இருக்குது, அப்படி இருக்குது. ஆனா நம்ம நிறைய பேருக்கு 999 பேரு நல்லா இருக்கு, ஆசீர்வாதமா இருக்குது, ஐயோ எப்படி இதெல்லாம் நமக்கு யாருக்கும் மனசுல நிக்காது. எது மட்டும் மனசுல நிக்கும் தெரியுமா? அந்த கடைசியில வந்து அந்த நபர் ஒரே ஒரு ஆளு ஒரு புள்ளியை வச்சுட்டு போனாங்க தெரியுமா, அதுதான் திரும்ப திரும்ப ஓடிட்டே இருக்கும். என்னதான் இருந்தாலும் இப்படி பேசிட்டாங்களே, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் செஞ்சேன், ஆனாலும் மரியாதை இல்லையே. எப்பா சொன்ன நெகட்டிவ் ஒண்ணுதான்ப்பா, உனக்கு பாசிட்டிவ் 1000 வச்சிருக்கிறேன்ப்பா. நீ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த 999 அந்த பாசிட்டிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த காரியத்தை வச்சுட்டு இதை ஒன்ன மறந்தீங்கன்னா தான் அடுத்த ஸ்டெப்பு உங்களால எடுத்து வைக்க முடியும். ஆனா நீங்க இந்த ஒன்னை பெருசு பண்ணி கர்த்தர் உங்களை மறக்கிறதற்காக கொடுக்கிறத நீங்க முன்னாடி வைக்கலைன்னா கண்டிப்பாக சொல்லுகிறேன், அந்த வெற்றியை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி என் வருத்தங்கள் யாவையும் யாரோ ஒருத்தருடைய இருதயத்துல ஆழமா, பாஸ்டர் இந்த செய்தி வேற யாருக்காகவும் இல்லை, எனக்காக தான். பல வருடங்களாக மறக்கவே முடியாத ஒரு காரியம் என்னுடைய இருதயத்துல அப்படியே ரிங்காரமிட்டுட்டே இருக்குது, என்னுடைய யோசனையில் அது வந்துட்டே இருக்குது. என்னால் அதுல இருந்து ரெக்கவர் ஆகவே முடியல. நான் மறக்கணும்னு முயற்சி எடுக்கிறேன், என்னால மறக்க முடியல. ஆனா இப்ப நீங்க பிரசங்கம் பண்ணும்போது தான் தெரியுது, நான் எனக்கு ஏன் ஆண்டவரே அனுமதிச்சீங்கன்னு தான் நான் கேட்டேன். ஆனா இப்ப நான் நினைக்கிறேன், இல்ல, கர்த்தர் என்னை மறக்கிறதுக்கு எத்தனையோ வாய்ப்புகளை கர்த்தர் தந்திருக்கிறாரு, எத்தனையோ ஒர்க்க ஆண்டவர் தந்திருக்கிறாரு. நான் தான் அதை நினைச்சு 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 அதை மறக்காம நான் புடிச்சிட்டு வைக்கிறேன். ஆனா கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இன்னைக்கு நான் விட்டுறேன் ஆண்டவரேன்னு.
முழு பலத்தோட சொல்லுங்க, ஏசப்பா இன்னைக்கு நான் அதை விட்டுறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த நஷ்டத்தை, நீங்க கொடுத்த அந்த லாபத்தை எனக்கு முன்னாடி வச்சு அந்த நஷ்டத்தை நான் மறக்கிறேன் ஆண்டவரே. நீங்க எனக்கு முன்பாக கொடுத்திருக்கிற அந்த புகழ்ச்சியை வச்சு எனக்கு கொடுத்த அவமானத்தை நான் மறக்கிறேன் ஆண்டவரே. சொல்லுங்க சத்தமா, முழு பலத்தோட. ஹல்லேலூயா. ஒரு விதத்துல உங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் இன்னொரு விதத்துல என் பிள்ளை துக்கப்பட்டுட்டாளேன்னு நினைச்சு, என் மகன் துக்கப்பட்டுட்டானேன்னு நினைச்சு கர்த்தர் உங்களை தேற்றுவதற்கு ஆற்றுவதற்கு ஆயிரம் முயற்சிகளை கர்த்தர் எடுத்துக்கொண்டே இருக்கிறார். இன்னும் நீங்க திருப்தி ஆகலைன்னா சொல்லுங்க, இல்ல நான் இந்த செய்தியில நான் திருப்தி ஆகிறேன். நான் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நோக்காதே நீ நோக்காதே, உந்தன் பாரம் மதிகமாகுமே. நோக்காதே நீ நோக்காதே, உன்னை பலவீன பாடுத்துமையா. நோக்காதே நீ நோக்காதே, உந்தன் பாரம் மதிகமாகுமே. நோக்காதே நீ நோக்காதே, உன்னை பலவீன பாடுத்துமையா. சோகமான நினைவுகள் பிறர் செய்த தீமைகள் திரும்பி பார்க்காதே. சோகமான நினைவுகள் பிறர் செய்த தீமைகள் திரும்பி பார்க்காதே. நன்மையாகவே நான் மாற்றிடுவேன், நன்மையாகவே மாற்றிடுவேன். நோக்காதே நீ நோக்காதே, உந்தன் பாரம் மதீகமாகுமே. நோக்காதே நீ நோக்காதே, உன்னை பலவீன படுத்துமையா. எல்லாரும் கையை உயர்த்தி, நோக்காதே நீ நோக்காதே, உந்தன் பாரம் மதீகமாகுமே. நோக்காதே நீ நோக்காதே, நோக்காதே நீ நோக்காதே, உன்னை பலவீன படுத்துமையா. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வருத்தங்களை மறக்கிறதற்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையை நமக்காக என்ன பண்றாருன்னா ஏற்படுத்துகிறார்.